Raj Tube Aalaya Dharisanam நேயர்களுக்கு வணக்கம். navratri இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எப்போ தொடங்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செப்டம்பர் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி நமக்கு மகாலய அமாவாசை. ஸோ நீங்கள் கொலு வைக்கிறவங்களா இருந்தீங்கன்னா அமாவாசை அன்னைக்கு நம்ம கலசத்தை வச்சிடணும். இந்த பொம்மைகளை வைக்கிறது அப்படிங்கிறது நம்ம மத்தா நாள் வந்து ரெடி பண்ணிக்கலாம். ஸோ navratri எப்போ ஆரம்பிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செப்டம்பர் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி திங்கக்கிழமையிலிருந்து நமக்கு navratri ஆரம்பம். அக்டோபர் மாதம் ஒன்றாம் தேதி நமக்கு சரஸ்வதி பூஜை, அன்னைக்கு தான் ஆயுத பூஜை நம்ம கொண்டாடுகிறோம். ஸோ இந்த நவராத்திரியில் வந்து ஒன்பது நாட்களும் ரொம்ப, அதாவது மகிஷாசுர மர்தினி, மகிஷன்னு ஒரு அரக்கன், மகிஷம் அப்படின்னு சொன்னால் எருமை அப்படின்னு அர்த்தம். இந்த மகிஷாசுர மர்தினி வந்து யாரிலிருந்து அவதாரம் பண்ணுறா அப்படின்னா பார்வதி தேவியினுடைய எனர்ஜியிலிருந்து வந்தவ தான். ஸோ இந்த மகிஷனை வந்து அழிக்கிறதுக்கு தனியாக மகிஷாசுர மர்தினியால் முடியலை. அப்போ அவளுக்கு துணையாக இந்த சப்த மாதாக்களையும் அவங்க வந்து உருவாக்கினாங்க. முருகப்பெருமான்றிருந்து கௌமாரி வந்தால், வராகர் பெருமாள்கிட்டருந்து வாராகி வந்தால், ருத்ரன்றிருந்து வந்து சாமுண்டி வந்தா, இந்திரன்றிருந்து இந்திராணி வந்தா, வை விஷ்ணுன்றிருந்து வைஷ்ணவி வரா. இப்படி ஏழு சப்த மாதாக்களும் மகிஷாசுர மர்தினி காளியோட வந்து மகிஷனை வதம் பண்ணுறா. இன்னைக்கு பத்தாவது நாள். இதை விஜய தசமின்னு கொண்டாடுறோம், வெற்றி வரக்கூடிய நாள் அப்படின்னு சொல்லி. இந்த navratri பண்டிகையை ராமாயண காலத்தில் எப்படி கொண்டாடுனாங்கன்னா, ராமர் வந்து இந்த ஒன்பது நாட்களும் ராவணனோட போரிட்டு பத்தாவது நாள் அவன் ராவணனை வெற்றி பெறுகிறான். ஸோ இதையும் நம்மளுடைய ராமாயண காலத்தில் இந்த தசரா பத்து நாட்கள் வந்து the victory of Rama over ராவணான்னு கொண்டாடுகிறோம். ஸோ நவராத்திரின்னு சொல்லும் பொழுது கொலு படிகள் பொம்மைகள் இப்படின்னு ஒரு பக்கம் இருந்தாலும் கூட ராமர் ராவணனை வென்ற இந்த பத்து நாட்கள் அப்படியும் சொல்லப்படுகிறது. ஸோ ரெண்டத்திற்குமே இந்த தசரா வந்து பொருந்தும். இந்த வேஷம் கட்டி ஆடுறது, அதுவும் நீங்கள் டவுன் சவுத்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா குலசேகரப்பட்டினம் அப்படிங்கிற ஊரில் வந்து இந்த தசரா ரொம்ப விமர்சனையாக கொண்டாடுவாங்க. படிக்கட்டுகள் நம்ம வந்து வைக்கும் பொழுது கொலு படிக்கட்டு வந்து ஐந்து ஏழு ஒன்பது இப்படி வந்து நம்ம படிக்கட்டுகளை வைக்கலாம். இந்த படிக்கட்டுகளுக்கு நம்ம வந்து பொம்மைகள் எல்லாம் களிமண்ணினால் ஆன மண் பொம்மைகளை வைத்து கொலு அடுக்கிறது வந்து ரொம்ப விசேஷம். கண்டிப்பாக குத்து விளக்கு, இரண்டு குத்து விளக்கு இருக்கணும். டெய்லி நம்ம நெய்வேத்தியம் பண்ணணும்.
கொலுவுக்கு வந்து நம்ம நிறைய சுமங்கலி எல்லாம் கூப்பிட்டு வெத்தலை பாக்கெலாம் கொடுத்து நம்ம வந்து சுமங்கலிகள்கிட்ட ஆசீர்வாதமும் வாங்கணும். இதற்கு இந்த ஒன்பது நாட்களுக்கும் ஒன்பது நிறங்கள் வந்து சொல்லப்பட்டிருக்கு. இப்போ திங்கக்கிழமை நமக்கு வருது இல்லையா, செப்டம்பர் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி திங்கக்கிழமை அன்னைக்கு நீங்கள் பூஜை பண்ணும்பொழுது நவராத்திரிக்கு இல்லை நீங்கள் மற்றவங்க வீட்டுக்கு போகும்போது கூட அன்னைக்கு வந்து ஒயிட் வந்து நீங்கள் கட்டிக்கிறது நல்லது. ஸோ ம நவராத்திரியில் முதல் நாள் வந்து அதற்கான நிறம் வந்து பார்த்திங்கன்னா வெள்ளை தான். நீங்கள் செய்யக்கூடிய நெய்வேத்தியமும் அதே மாதிரி தயிர் சாதமாக இருக்கலாம். ஒரு வெள்ளை நிறத்தில் இருக்கக்கூடிய நெய்வேத்தியமும் அம்பாளுக்கு படைக்கலாம். ஒன்பது நாட்களும் கண்டிப்பாக நமக்கு தாவரம் உண்டு, அதாவது சுண்டல் வந்து கண்டிப்பாக நம்ம வந்து பண்ணணும். ஸோ நிறங்கள் வந்து பார்க்கும் பொழுது திங்கக்கிழமை நமக்கு வெண்மை நிறத்தை சொல்லியிருக்கிறாங்க. ரெண்டாவது நாள், அதாவது இந்த செப்டம்பர் மாதம் இருபத்தி மூன்று செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா சிகப்பு நிறம் வந்து கட்டிக்கணும். ஸோ இந்த சிகப்பு வந்து எப்பொழுதுமே நமக்கு ஒரு நல்ல எனர்ஜி கொடுக்கும் இல்லையா? ஸோ செவ்வாய்க்கிழமை நீங்கள் அம்பாளுக்கு பூஜை பண்ணும் பொழுது சிகப்பு நிறத்தை அணிய வேண்டும் இரண்டாவது நாள். மூன்றாவது நாள் வந்து நம்ம இங்க் ப்ளூன்னு சொல்கிறோம் இல்லையா, ராயல் ப்ளூ. இந்த ப்ளூ நிறம் வந்து மூன்றாவது நாள் கட்டிக்கணும். இது வந்து என்ன கொடுக்கும்னா நமக்கு வந்து நிறைய வெல்த்து. ஸோ நம்ம சனீஸ்வரனினுடைய நிறம் அப்படின்னு சொன்னாலும் கூட நமக்கு நிறைய செல்வத்தை கொடுக்கறது வந்து நீலம் தான். அதனால் நீல நிறத்தை மூன்றாவது நாள் புதன்கிழமை அன்று நீங்கள் அணிய வேண்டிய நிறம் வந்து நீலம். அடுத்ததாக நாலாவது நாள் வியாழக்கிழமை. வியாழக்கிழமை நீங்கள் வந்து அணிய வேண்டிய நிறம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மஞ்சள். ஸோ இந்த மஞ்சள் நிறம் வந்து நமக்கு எப்பொழுதுமே ஒரு மங்களகரமான நிறம் அப்படின்னு சொல்கிறோம். அதுவும் ஒரு வியாழக்கிழமையில் குருவினுடைய நிறத்தை நம்ம அணியறது ரொம்ப விசேஷம். ஸோ வியாழக்கிழமை நமக்கு மஞ்சள் நிறத்தை அணிந்து இந்த நாலாவது நாள் நீங்கள் வந்து கொண்டாடலாம். இப்போ இதுக்கான நைவேத்தியங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு சாதம் பண்ணுறது நல்லது. ஸோ முதல் நாள் வெண்மை நிறத்திற்கு நம்ம தயிர் சாதம் சொன்னோம். ரெண்டாவது நாள் சிகப்பு நிறம் நீங்கள் புளியோதரை செய்யலாம். மூன்றாவது வந்து வந்து நம்ம நீல நிறம் அப்படின்னு சொன்னோம். ஸோ நீல நிறத்தில் நம்ம எதுவும் வந்து சமைச்சு வந்து நம்ம வைக்க மாட்டோம் பொதுவாக. அதனால் அன்றைய நாளில் நீங்கள் ஏதாவது சக்கரை பொங்கலோ இல்லைன்னா பாயசமோ ஏதாவது நீங்கள் நெய்வேத்தியத்திற்கு வைக்கலாம். அடுத்த நாள் நம்ம மஞ்சள் சொல்கிறோம் இல்லையா, அன்றைக்கி வந்து நீங்கள் லெமன் ரைஸ் வந்து தாராளமாக சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணலாம். அஞ்சாவது நாள் பஞ்சமி திதி, அது வெள்ளிக்கிழமை வருது. இந்த வெள்ளிக்கிழமை வந்து பஞ்சமி திதியில் நீங்கள் அணிய வேண்டிய நிறம் வந்து பார்த்திங்கன்னா பச்சை. பச்சை வந்து எப்போவுமே சொல்லுவோம் இல்லையா, பசுமை, ப்ராஸ்பெரிட்டி எல்லாம் சொல்லுவோம். ஸோ இந்த பச்சை நிறத்தில் நீங்கள் வந்து அணிந்து அன்றைய நாளில் இந்த பச்சை பயறு இருக்குது பார்த்தீங்களா, அந்த பச்சை பயறு சுண்டல் வந்து பண்ணலாம். கொத்தமல்லி சாதம் அன்றைய நாளில் நீங்கள் வந்து சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணலாம். ஆறாவது நாள் வந்து சனிக்கிழமை. இந்த ஆறாவது நாள் வந்து பார்த்திங்கன்னா சஷ்டி திதி வரும். அன்னைக்கு வந்து ஒரு கிரே கலர், அதாவது யானை கலர் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, யானை நிறம் அப்படின்வாங்க, ஆஷ் கலர். ஸோ அந்த நிறம் வந்து அன்றைய நாளில் ரொம்ப நல்லது. அன்னைக்கு வந்து நீங்கள் வந்து மிளகோர சாதம் வந்து நீங்கள் நெய்வேத்தியமாக கொடுக்கலாம் சுவாமிக்கு. மிளகோரைன்னா மிளகு, கருப்பு உளுந்து, கருப்பு எள்ளு, அப்புறம் காஞ்ச மிளகாய், இதை நாளையும் நம்ம வறுத்துட்டு பொடி பண்ணி சாதத்தில் நல்லெண்ணெயோடு கலந்து மிளகோர சாதம் வந்து சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணலாம். அதுவும் அன்றைய நிறம் வந்து பார்த்திங்கன்னா கிரே. ஏழாவது நாள் ஞாயிற்றுக்கிழமை, அன்னைக்கு வந்து ஆரஞ்சு. ஸோ இந்த ஆரஞ்சு நிறம் அப்படின்னாலே நமக்கு தெரியும், ஒரு சூரியனினுடைய நிறம் அது. அன்றைய நாளில் நீங்கள் வந்து கதம்ப சாதம்னு சொல்லுவாங்க, சாம்பார் சாதம், எல்லா காயும் போட்டு கதம்ப சாதம் பண்ணி நீங்கள் தாயாருக்கு வந்து நீங்கள் நைவேத்தியம் பண்ணலாம். அன்னைக்கு வந்து நமக்கு கொடுத்துருக்கிற நிறம் வந்து ஆரஞ்சு. இதுவும் நமக்கு வந்து ஒரு எனர்ஜி, ஆயுள், ஆரோக்கியம் எல்லாத்திற்கும் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய ஒரு நிறம். எட்டாவது நாள் நமக்கு சொல்லியிருக்கிற நிறம் என்ன? அதுவும் திங்கக்கிழமை. அன்றைய நாளில் அவங்க வந்து அந்த பீகாக் க்ரீன் அது வந்து நீங்கள் பண்ணி உடுத்துறதோ இல்லை அம்பாளுக்கும் அதே நிறம் உடுத்துறது ரொம்ப விசேஷம். ஸோ பச்சையில் நம்ம ஏற்கனவே பஞ்சமி திதியில் ஒரு பச்சை சொன்னோம். அந்த பச்சையும் இந்த பச்சையும் வேறு. அந்த பச்சை வந்து ஒரு மரகத பச்சை, புதனுக்கான ஒன்று. இது வந்து நமக்கு ஒரு மயில் கழுத்து நிறம். ஸோ இந்த ஞாயிற்றுக்கிழமை இந்த மயில் பச்சை நிறத்தில் நீங்கள் ஆடை உடுத்தலாம். அம்பாளுக்கும் நீங்கள் நெய்வேத்தியம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நம்ம ஏற்கனவே சொன்னோம், அன்னைக்கு வந்து கொத்தமல்லி சாதம் பண்ணலாம் அப்படின்னு. இன்னைக்கு வந்து புதினா சாதம், அந்த புதினா சாதம் வந்து நம்ம சுவாமிக்கு நைவேத்தியமாக வைக்கலாம். ஏதாவது ஒரு சுண்டல் அன்றைய நாளில் நீங்கள் செய்து வழிபாடு செய்கிறது சிறப்பு. ஒன்பதாவது நாள் ஒன்பதாவது நாள் வந்து இந்த தாமரை கலரில் இருக்கக்கூடிய பிங்க்கு, அதாவது நவமி திதி. நவமி திதி என்னைக்கு வருதுன்னா அக்டோபர் ஒன்றாம் தேதி நவமி திதி வருது. அன்றைக்கி தான் சரஸ்வதி பூஜை. ஸோ அன்னைக்கு வந்து பிங்க் வந்து சொல்லப்பட்டிருக்கிற நிறம் தாமரை பிங்க்கு. ஸோ அந்த தாமரை பூவாலே நீங்கள் அன்றைக்கி அர்ச்சனை பண்ணலாம். சுவாமிக்கு வந்து நெய்வேத்தியம் அன்னைக்கு நம்ம வந்து வடை, பாயசம் இதெல்லாம் தான் நம்ம நெய்வேத்தியமாக வைப்போம். ஸோ நீங்கள் வந்து நல்ல பால் பாயசம் பண்ணிவிட்டு கொஞ்சோண்டு ரோஸ் சிரப் அதில் விட்டிங்கன்னா அந்த கலரும் ரோஸ் கலரில் வந்துடும். ஸோ அந்த ரோஸ் நிறத்துலேயே நீங்களும் அன்றைக்கி நெய்வேத்தியத்தையும் ரெடிமே நீங்கள் வந்து நெய்வேத்தியத்தையும் ரெடி பண்ணிக்கலாம். ஸோ ஜென்ரலி மில்க் மேட் நம்ம போடும்பொழுது இந்த ரோஸ் எசன்ஸும் நம்ம விட்டோம்னா ரொம்ப வாசனையாகவும் இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஸோ இந்த எசன்ஸ் போட்டு அன்றைக்கி பால் பாயசம் வந்து அம்பாளுக்கு ரொம்ப ரொம்ப பிரீத்தி. ஸோ நவமி அன்னைக்கு, அதாவது அக்டோபர் மாதம் ஒன்றாம் தேதி சரஸ்வதி பூஜை அன்னைக்கு நம்ம பிங்க் நிறம் வந்து ரொம்ப விசேஷம். ஒன்பது நாட்களுக்கும் நம்ம ஒன்பது நிறம் சொல்லியிருக்கோம், ஒன்பது வகையான நெய்வேத்தியங்கள் சொல்லியிருக்கோம். இதில் முதல் நாள் வெண்மை நிறம் சொன்னோம் இல்லையா? ஸோ புஷ்பங்களும் அந்த நிறத்திற்கு ஏற்றாற் போலவே நீங்கள் போடலாம். வெண்மை நிறத்தில் இருக்கக்கூடிய புஷ்பங்கள், ரெண்டாவது நாள் சிகப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய புஷ்பங்கள், மூன்றாவது நாள் வந்து ப்ளூ சொல்லியிருக்கோம். ஸோ அந்த ப்ளூ கலரில் இருக்கக்கூடிய சங்கு புஷ் புஷ்பம் இல்லைன்னா நீலாயதாட்சி அப்படின்னு ஒரு பூ இருக்குது, அந்த லில்லியில் வந்து வரும். ஸோ அந்த மலர் வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். நாலாவது நாள் வந்து நம்ம மஞ்சள் நிறம் சொல்கிறோம். சாமந்தி பூ, செண்பகம் இதெல்லாம் நாலாவது நாள் நீங்கள் எடுத்துக்கலாம். அஞ்சாவது நாள் வந்து பச்சை, பச்சை நிறத்தில் இருக்கக்கூடிய பு புஷ்பங்கள் இல்லைன்னா வில்வம் ரொம்ப விசேஷம். வில்வத்தை வந்து நீங்கள் அர்ச்சனை பண்ணலாம். அதே மாதிரி பச்சையில் வந்து செண்பகம் வந்து மஞ்சள் கலரில் இருக்கிற மாதிரி மனோரஞ்சித்தம் அப்படின்னு சொல்லிட்டு பச்சை கலரில் இருக்கும், அந்த பூ ரொம்ப விசேஷம். தாழம்பு கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஆறாவது நாள் வந்து நம்ம கிரே கலர் வந்து சொல்லியிருக்கோம், யானை நிறம் அப்படின்னு சொல்லியிருக்கோம் இல்லையா? ஸோ இன்றைக்கி வந்து நீங்கள் பாருங்கள், இப்போல்லாம் நம்ம நம்ம ஊரில் அந்த மாதிரியான பூக்கள் எல்லாம் கிடைக்கிறது இல்லை. சாம்பல் நிறத்துலேயே முன்னாடியெல்லாம் வந்து இந்த அல்லிப்பூ வந்து வர்றதுண்டு. கிடச்சா நீங்கள் பாருங்கள், அப்படி இல்லைன்னா அன்றைய நாளில் நம்ம இந்த கலரில் இருக்கக்கூடிய ஜாதி பூவை வந்து யூஸ் பண்ணிக்கலாம், தாமரையும் யூஸ் பண்ணலாம். ஏழாவது நாள் ஆரஞ்சு. இந்த ஆரஞ்சு கலரில் வந்து விருட்சின்னு சொல்லுவோம் நம்ம, அந்த இட்லி பூன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த விருட்சி ரொம்ப விசேஷம். எட்டாவது நாள் நம்ம பீகாக் க்ரீன் சொல்லியிருக்கோம். இந்த பீகாக் க்ரீனில் பச்சை நிறத்தில் இருக்கக்கூடிய எந்த புஷ்பத்தை வேணாலும் நம்ம யூஸ் பண்ணலாம். மறிக்கொழுந்து வந்து யூஸ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப விசேஷம். ஸோ அன்றைய நாளில் மறிக்கொழுந்தை மறக்காமல் யூஸ் பண்ணுங்கள். ஒன்பதாம் நாள் தான் நமக்கு வந்து நவமி திதி. அன்னைக்கு வந்து தாமரை கண்டிப்பாக பிங்க் கலரில் இருக்கக்கூடிய தாமரை மலரால் அர்ச்சனை செய்கிறது ரொம்ப விசேஷம். ஸோ நம்ம நிறம் சொல்லியாச்சு, நெய்வேத்தியம் சொல்லியாச்சு, அண்ட் இந்த ஒன்பது நாட்களுக்கும் இருக்கக்கூடிய புஷ்பங்களையும் சொல்லிட்டோம். இந்த நவராத்திரி கோலாகலமாக நீங்களும் உங்கள் வீட்டில் கொண்டாடி இந்த கொலு பொம்மைகள், இந்த படிகள் எல்லாத்தையுமே அஞ்சு ஏழு ஒன்பது அப்படிங்கிற வரிசையில் நீங்கள் வச்சு இந்த நவராத்திரியின் நான் வந்து நீங்கள் மகிஷாசுர மர்தினி எப்படி மகிஷனை வதம் பண்ணாலோ, இந்த மகிஷன் அப்படின்னு சொல்லக்கூடியவன் எரும ரூபம் எடுத்து எல்லா முனிவர்களையும் ரிஷிகளையும் போய் தொந்தரவு பண்ணுறான். ஸோ இந்த தேவர்கள் எல்லாம் போய் மகாவிஷ்ணு கிட்டேயும் சிவபெருமான்கிட்டையும் பிரார்த்தனை பண்ணும்போது பார்வதி தேவிக்கு சக்தியை கொடுத்து மகிஷாசுர மர்தினியாக அவள் அவதாரம் பண்ணுறா. மகிஷன் வந்து போய் ஒளிஞ்சுக்கிறான், அவன் எருமை ரூபத்தை எடுத்துடுறான் இல்லையா? ஸோ அவனை வந்து பத்தாவது நாள் இவ வந்து அவனை வதம் பண்ணுறா. விஜயதசமியாக நம்ம கொண்டாடுகிறோம். ஸோ இந்த சரஸ்வதி பூஜா, இந்த Ayudha pooja, இந்த விஜயதசமி, தசரா, இப்படி பல பேர்கள் கொண்ட இந்த நவராத்திரியை நீங்களும் சிறப்பாக கொண்டாடுங்க. மீண்டும் உங்களை அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.